இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் செய்ய வேண்டிய திட்டமாக இப்பொழுதில் இருந்தே நான் நீங்களும் முடிவு செய்ய வேண்டிய ஒன்றுதான், இந்த ரமலானில் நான் இஹ்லாஸாக அமல் செய்வேன். அமல்கள் அனைத்தையும் இஹ்லாஸாக செய்து கொள்ள வேண்டும். எல்லா அமல்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அமல்கள் செய்கிறது, எல்லோரும் நோன்பு பிடிக்கிறாங்க, நானும் பிடிக்கணும், பிடிக்காட்டி ஏசுவாங்க, பக்கத்து வீட்டில் ஏதாவது கதப்பாங்க, இவர் பாருங்களே இந்த பெரிய உடம்பை வச்சுட்டு நோன்பு பிடிக்காம இருக்கிறாரு என்றெல்லாம் சொல்லுவாங்க என்பதற்கு நோன்பு பிடிக்கிற இல்லை. கண்ணியமானவர்களே, அதே மாதிரி நாம் சந்திக்கக்கூடிய இந்த ரமலானுடைய காலம் கடுமையான உஷ்ணமான காலம், கடும் சூடான ஒரு காலம். ஏற்கனவே அல்சர் என்று சொல்லியே நோன்பு விட்ட நாங்க கண்ணியமானவர்களே, இந்த ரமலானில் என்ன செய்ய போறோம்? இந்த ரமலானில் என்ன செய்ய போறோம்? இந்த காலத்தை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக நாம் எங்களுடைய அமல்களை அல்லாஹ்வுக்காக ஆக்கிக் கொள்வது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. யாரும் பார்க்கிறார்கள், பிடிக்காட்டி சொல்லுவார்கள் என்று நோக்கமல்ல. என்னுடைய அனைத்து அமல்களும் இந்த ரமலானில் என்ன செய்தாலும், ஒரு ரூபா காசை தர்மம் கொடுத்தாலும், ஒரு ரக்காத்து தான் தொழுதாலும், இருபது ரக்காத்து சண்டை பிடிக்காம இரண்டு ரக்காத் நான் அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்ற நல்ல நியத்து எங்களுக்கு இது தேவையாக இருக்கிறது. எனவேதான் இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால், இஹ்லாஸ் இல்லை, பிறருக்காக யாராவது அமல் செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு மறுமையில் செக்கு மாடு சுத்துறதை போல சுத்துவார்கள். தன்னுடைய குடலை இழுத்து வாயிலே கடித்து பிடித்து, இன்னொரு ரிவாயத்திலே கையிலே தன்னுடைய குடலை இழுத்து கொண்டு எவ்வாறு செக்கு மாடு சுத்துகிறதோ இதே போல சுத்துவார்கள். யார் தெரியுமா? பிறருக்காக வேண்டி அமல் செய்தவர்கள், அல்லாஹுக்காக வேண்டி அமல் செய்ய இல்லை, அல்லாஹுக்காக வேண்டி அமல் செய்ய இல்லை. ரமலான தந்தரே தக்குவாவை உருவாக்க, அந்த தக்குவாவும் அந்த ரமலானில் இல்லை என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, நாமெல்லாம் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். அவ்வாறான ஒரு ரமலான் எங்களை அடையிருக்கிறது. சென்ற ரமலான்களை கை சேதப்படுவதை விட வரக்கூடிய ரமலானை எவ்வாறு அடைந்து கொள்ளலாம் என்ற திட்டம் எங்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, இஹ்லாஸ் என்பது ரொம்ப முக்கியமானது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஜாவு பித்துன்யா யௌமல் கியாமத்தி மீசு மா கான மின்ஹா லில்லாஹி அஸ்ஸ வஜல் ஃபயுமாசு வயுருமா சாயிருஹு ஃபின்னார். பைஹக்கியிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தஆலா எல்லா அமல்களையும் கொண்டு வர சொல்வான். ஒரு மனிதனுடைய எல்லா அமல்களும் கொண்டு வர கொண்டு வரப்படும். அங்கே அல்லாஹ் சொல்லுவான், எனக்காக வேண்டி செய்த அமல்களை மாத்திரம் வேறையாக்குங்கள், மற்ற எல்லா அமல்களையும் தூக்கி நரகத்தில் வீசுங்கள் அல்லாஹ் சொல்லிவிடுவான். நாம் தொழுத தொழுகைகள், நாம் பிடித்த நோம்புகள், எவ்வளவு சூடான காலத்திலையும் நான் கஷ்டப்பட்டு பிடித்த இந்த நோம்புகளை தூக்கி நரகத்தில் வீசுவதை விடவும் நான் பிடிக்கக்கூடிய நோம்புகள் அது கொஞ்சமாக இருந்தாலும் ரமலானுடைய காலம் மட்டும்தான் நான் நோம்பு பிடிக்கிறேன், அதையும் அல்லாஹுக்காக செய்யக்கூடிய மனிதர்களாக மாற வேண்டும். மிக முக்கியமானது அமல்கள் என்பது லில்லாஹி தஆலா, அல்லாஹுக்கு மாத்திரம்தான் சொந்தமானது.
வெறுமனே ஹுத்துபாவுக்கு உட்கார்ந்தாலும், வெறுமனே ஒரு தொழுகையை தொழுதாலும், ஒரு பயானுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டாலும் நான் அல்லாஹுக்காக இருக்கிறேன் என்ற நல்ல நீயத்து எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல விளங்கப்படுத்துறான், அஃபலா யஅலமு இதா புஅஸிர மா ஃபில் குபூர் வ ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். உங்களை நாங்கள் மண்ணறைகளிலிருந்து எழுப்பப்படும் பொழுது உங்களோட உள்ளத்தில் என்ன இருந்துச்சு என்பதை அல்லாஹ் பார்க்க இருக்கிறான். உள்ளத்தில் மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உடல்கள் சீராகிறதுக்கு உள்ளம் முக்கியமானது. உள்ளம் சரியாக இருந்தா, உள்ளம் அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருந்தா, அல்லாஹ்வுடைய நெருக்கமாக இருந்தா அமல்கள் செய்யறது லேசி, கஷ்டமாக இருக்காது. சொல்லுவாரே, எவ்வளவுதான் ஓதினாலும் பரவாயில்லை, தொழுறது இன்பமாக இருக்கும், தொழுறது இன்பமாக இருக்கும். வேற யாருக்கோ தொழுறாரு, பிறரை காட்டுவதற்கு யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க என்று தொழுதாரெண்டா சஃப்ல நிக்க போகலையே சொல்லுவார், கால் கடுக்குது, இவர் கொஞ்சமா ஓதினா என்ன, வல்லுவா கீழே ஓதி தொழுவிச்சா என்ன, நாங்களே சொல்லுவோம். சின்ன சின்ன சூறாக்கள் இருக்குதானே, ரெண்டாயிரத்தி மூணாயிரத்தி ஓதி தொழிக்கலாம் தானே. இல்லை என்று சொன்னால் எந்த பள்ளியில வேகமாக தராவை தொழிக்கிறையோ அந்த பள்ளியில போயிட்டு தொலை பார்ப்பாரு. ஏன்? அல்லாஹுக்காக தொலை இல்லைண்டா, அல்லாஹுக்காக தொலை இல்லைண்டா. கண்ணியமானவர்களே, இஹ்லாஸ் என்பது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சொல்லுவான், நீ யாருக்காக நீ அமல் செஞ்சாயோ, யாருக்காக அமல் செஞ்சாயோ அவரிடத்துல போய் அந்த நன்மையை வாங்கிக் கொண்டு அல்லாஹ் சொல்லிடுவான். ஏன்? அல்லாஹ்வுக்காக செஞ்சா அல்லாஹ்விடத்துல நன்மையை கூலிகளை வாங்கிக் கொள்ளேலும், வேறு யாருக்கும் செஞ்சா அது அதோடே போயிரும். நாங்க பார்க்கிறோமா இல்லையா? நம்ம அதிகமான பேர் தொழுகிறது நோன்புக்காக. ரமலானுடைய காலம் சஃப்புகள் நிறைந்து வழியும். ஒரு ஆரம்பத்தில் நிறைய பேர் வருவார்கள், ஒரு பதினைஞ்சு இருபதா போல கொஞ்சம் குறையும், திரும்ப இருபத்தேழுக்கு ஒரு கூடுவ கூடி பிறகு பெருநாளைக்கு பின்னால் ஆக்களை காண இல்லை. நாங்கள் ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் போடுறோம், இந்த பள்ளிக்கு வந்தாக்களை காண இல்லை, கண்டெடுத்து தாருங்கன்னு சொல்கிறோம். கண்ணியமானவர்களே, யாரு? நாங்கள் தான், எல்லாமே நாங்கள் தான். என்ன செஞ்சாங்க? இந்த அமல்களை ரமலானுக்காக செஞ்சாங்க. ரமலான் ஒரு மாதம், எப்படி ரஜப் ஒரு இதோ, ஷாபான் ஒரு இதோ, முஹர்ரம் ஒரு இதோ, இதே போல ரமலானும் ஒரு மாதம். அதை மறந்துடவானம் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் வரக்க செஞ்சிருக்கிறான், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ரமலான் ஒரு மாதம், எங்களுக்கு இருபது ரமலானை கழிச்சிட்டோம், முப்பது ரமலானை கழிச்சிட்டோம், நாற்பது ரமலான்களை வாழ்க்கையில கழிச்சிருக்கிறோம். அத்தனை ரமலானும் எனக்கும் உங்களுக்கும் படித்து தந்த பாடம் என்ன? அந்த ரமலானை நான் படுத்தி கொண்ட அந்த ரமலானில நான் என்னுடைய வாழ்க்கையை அந்த நாட்களை கழிச்சு கொண்ட அந்த நிலைமைகள் என்னுடைய ஒவ்வொரு வினாடியும் எப்படி கழிஞ்சிச்சு என்பதை சுய விசாரணை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
கண்ணியமானவர்களே, நோன்புக்காக அமல் செய்தவர்கள் பெருநாளோட போயிடுவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், நாளைக்கு நோம்பிடத்துல கேட்டுக்கொண்டு, நீ ரமலானுக்கு தானே தொழுதாய், ரமலானுக்கு தானே நோன்பு போட் நோன்பு பிடிச்சா, அந்த நோன்பு அவன் அதுக்கிட்டே கேட்டுக்கொண்டு அல்லாஹ் விட்டுடுவான். ஆனால் அமல்கள் என்பது அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அமல்கள் அல்லாஹ்வுக்காக. கண்ணியமான